அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தை இரண்டாம் நாள், அதாவது திருவள்ளுவர் தினம். ஸோ இந்த தினத்தில் இந்த புக்கோட Update கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த அப்டேட்டு. நம்ம வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும், நீங்கள் வீடியோ பாருங்கள் உங்களுக்கு தெரியும், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் திருக்குறள் சம்பந்தமாக எல்லா கொஷினும், திருக்குறள், திருக்குறள் விளக்கம், திருக்குறள் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா கொஷினுமே நம்ம வந்து ஒரு புத்தகமாக வந்து வெளியிட போகிறோம். அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் திருக்குறள் சம்பந்தமாக இருக்கக்கூடியது. அது இல்லாமல் லெசனுக்கு இன்சைடு திருக்குறள் சார்ந்து வரும் பாருங்கள், உரைநடை, செய்யுள். ஸோ இதிலெல்லாம் வரக்கூடிய மேற்கோள்கள், சே திருக்குறளை பற்றி வரக்கூடிய மேற்கோள்கள் எல்லாமே அதுவும் எடுத்துருவோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் திருக்குறள் சம்மந்தமாக இருக்கக்கூடிய எல்லா கொஷினும் லைன் பை லைன் வந்து இருக்கும். அதே மாதிரி ஓல்டு புக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் திருக்குறள், திருக்குறள் சார்ந்த விளக்கம், சொற்பொருள், லெசன் இன்சைடு இருக்கக்கூடிய திருக்குறள் சார்ந்த வினாக்கள், ஸோ எல்லாமே தொகுத்து ஒரு புத்தகம் திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புத்தகம் வந்து வெளியிட போகிறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நியூ புக் வந்து முடிச்சிட்டோம். ஓல்டு புக்கும் டென்த்து வரைக்கும் முடிச்சிட்டோம். லெவன்த்து டுவெல்த்து மட்டும் முடிச்சுட்டு மேக்ஸிமம் ஜனவரி எண்டுக்குள்ளே புத்தகம் வந்து திருக்குறள் சார்ந்து புத்தகம் வந்து வெளியிட்டுருவோம். ஸ்கூல் புக்கில் திருக்குறள் வந்து எந்த ஒரு பாயிண்ட்ஸும் மிஸ் ஆகாத மாதிரி நம்ம வந்து எடுத்திருக்கோம். திருக்குறள் சார்ந்து வரக்கூடிய எல்லா கொஷினுமே உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸ்கூல் புக்கில் இருந்து எந்த கொஷின் கேட்டாலுமே அதுக்கு இந்த ஒரே ஒரு புத்தகம் போதும், முழு மதிப்பெண் உங்களால் வந்து பெற முடியும். ஸோ கேட்கக்கூடிய எல்லா கொஷினுக்குமே ஸ்கூல் புக்கில் இருந்து, நான் சொல்கிறது ஸ்கூல் புக்கில் இருந்து எல்லாமே எடுத்துருவோம். ஒரு சின்ன புக்காக தான் வந்திருக்கும். நீங்கள் வந்து இதை தரவாக படிச்சிட்டிங்கன்னா திருக்குறளில் கேட்கக்கூடிய எல்லா கொஷினுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிக்ஸ் டு டுவெல்த்து நியூ புக்கோட ஒரு மாடல். நம்ம வந்து பிரிண்ட் எடுத்து ஏதாவது மிஸ்டேக், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஏதாவது இருக்கா அப்படின்றது வெரிஃபை பண்ணி தான் வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டோம். நியூ புக்கு முடிச்சிட்டோம். ஓல்டு புக் மட்டும் வெரிஃபை பண்ணிவிட்டு நம்ம வந்து புத்தகமாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம். ஒரு சின்ன புத்தகமாக தான் இருக்கும், நீங்கள் ஈஸியாக வந்து படித்து முடிச்சிடலாம். ஸோ மாடல் பார்த்துக்கோங்க, இதில் இருக்கிறது தான். இது வந்து பிரிண்ட் எடுத்தாச்சு, வெரிஃபை முடித்தாச்சு. ஓல்டு புக் வந்து லெவன்த்து டுவெல்த்து முடிச்சதுமே அப்படியே பிரிண்ட் எடுத்து மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத செக் பண்ணி புத்தகமாக வந்து ரெடி பண்ணிடுவோம். ஸோ ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்கோம் பாருங்கள். இது வந்து லெசன் இன்சைடு இருக்கக்கூடிய திருக்குறள் பற்றிய வினாக்கள். ஸோ பார்த்தாவே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் கிடைக்கும்.
ஸோ புத்தகம் எப்படி வரும்னா, முதல்ல six to twelfth new book, Thirukkural பற்றிய வினாக்கள். அடுத்து வந்து அதாவது திருக்குறள், திருக்குறளுடைய சொற்பொருள், அது சார்ந்த வினாக்கள். அடுத்து வந்து six to twelfth Thirukkural lesson inside இருக்கக்கூடிய வினாக்கள். அதுக்கப்புறம் வந்து ஓல்டு புக்கு திருக்குறள், திருக்குறளுடைய விளக்கம், அது சார்ந்த வினாக்கள். அதுக்கடுத்து திருக்குறள் பற்றிய அந்த உரைநடை செய்யுள்ள இருக்கக்கூடிய இன்சைடு வினாக்கள். ஸோ இது மாதிரி சிக்ஸ்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ ஓல்டு புக்கு ரெண்டுமே சேர்த்தி ஒன்றா நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் வந்து கிளியராக வந்து படிச்சிக்கலாம். Thank you.